கம்பெனில ஆபீஸ்ல வேலை செய்யற தொழிலாளர்களுடைய பெர்ஃபார்மன்ஸை ஆண்டுதோறும் அசஸ்மெண்ட் பண்றது வழக்கம். அதுல ஒண்ணு அவங்க டீச்சபிளா இருக்காங்களான்றது, அதாவது கற்றுக்கொள்ள ஆர்வமா இருக்காங்களான்னு அர்த்தம். பல எம்ப்ளாயிஸ் நினைக்கிறது படிக்கிற வயசு தாண்டிடுச்சு, வேலையில செட்டில் ஆயாச்சு, இனிமே என்னத்துக்கு படிக்கணும், ட்ரைனிங் எடுக்கணும். இப்படிப்பட்டவங்க ஆர்வம் இல்லாம புது டெக்னாலஜி எல்லாம் கத்துக்க விருப்பம் இல்லாம இருப்பாங்க. வேதத்துல Noah அதுவரை அவர் பார்த்திராத கேள்விப்பட்டிராத ஒரு வேலையை செய்தாரு. கர்த்தர் சொல்லி கொடுத்தபடி அவர் கட்டளையிட்டபடி ஒரு கப்பலை செய்தாரு. அதனால அவரும் அவருடைய குடும்பத்தாரும் காக்கப்பட்டாங்க. Noah டீச்சபிளா இருந்தாரு. நாம எப்படி இருக்கிறோம்? பல நேரங்கள்ல நமது வேலை சூழல்ல பிடிக்குதோ பிடிக்கலையோ புது மெத்தட டெக்னாலஜியை கத்துக்கிறோம், இல்லைன்னா வேலை போயிடுமேன்னு. நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன்னு கர்த்தர் சொல்றாரு. கற்றுக்கொள்ள நாம ஆர்வமா இருக்கோமா? உலகத்தின் போதனைகள் உலகத்துக்கு மட்டும் வேணும்னா பிரயோஜனப்படலாம். ஆனா கர்த்தருடைய போதனை தேவ ஞானம் நம்மை நித்தியத்திற்கும் வழி நடத்தும். கர்த்தர் பாதத்துல கற்றுக்கொள்ள ஆர்வமா இருங்க. அதுதான் இன்மைக்கும் மறுமைக்கும் நன்மை.